Hi everyone, welcome back to my channel. ஒரு சில வேலைகளை நம்ம ரொம்ப வெயிட் பண்ணி கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளையும் ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிக்கிறதுக்கு தேவையான முக்கியமான kitchentips இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலில் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக 2-3 ரெசிபி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைமும் சேவ் ஆகும், வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இட்லி பாத்திரத்தில் அடியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு எக்கை பாயில் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிறேன். அதுக்கு மேலே பிளேட் போட்டுட்டு முளைக்கட்டின பயிரை ஸ்டீம் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிறேன். ஸோ எக்ஸ்ட்ராவாக இன்னும் 2-3 ரெசிபி பண்ணுறோம் அப்படின்னா பவுலில் டிவைட் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம மூடி போட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஸோ ஒரே டைமில் 2-3 ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடும். தனித்தனியாக வேக வச்சோம் அப்படின்னா பாத்திரமும் அழுக்காகிற மாதிரி இருக்கும், டைமும் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே இட்லி பாத்திரத்தில் 2-3 ரெசிபியை ஒன்றா வச்சிட்டோம் அப்படின்னா ஒரே டைமில் வேக வச்சு எடுத்தலாம், நம்மளுடைய வேலை ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணியே ஒரு 4-5 ரெசிபியை நீங்கள் குயிக்காக முடிச்சிடலாம். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். சாம்பார் கூட்டெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா பருப்பை ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதே நம்ம வடெல்லாம் போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக கடலைப்பருப்பை ஒரு 4 மணி நேரமாவது ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம அந்த மாதிரி ஊற வைக்க மறந்துட்டோம் அப்படின்னா இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக ஹீட் ஆனதும் பருப்பை கழுவிட்டு அதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதை கொதிக்க விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுத்தமான தண்ணியில் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா பருப்பு 4 மணி நேரம் ஊற வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வடை செய்யறதுக்கு பருப்பை ஊற வைக்க 4 மணி நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இட்லி ஊற்றுறதுக்கு நம்ம துணியெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பிளேட்டை போட்டுட்டு அதோடைய ஷேப்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. கட் பண்ணும்போது நம்ம என்னதான் பிளேட்டுடைய ஷேப்க்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக கட் பண்ணியிருந்தாலும் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு 1 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா அந்த துணியை வாஷ் பண்ண பண்ண கொஞ்சம் சின்னதான மாதிரி ஆகிடும். ஸோ இட்லி பிளேட்டில் போடும் போது கரெக்டாக இல்லாமல் அந்த இட்லி பிளேட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இட்லி ஊற்றுறதுக்கு நம்ம காட்டன் துணி தான் யூஸ் பண்ணுவோம். அது வாஷ் பண்ண பண்ண கொஞ்ச நாளே சுருங்கி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எப்பயுமே இட்லி பிளேட்டை வச்சு கட் பண்ணுறதை விட இட்லி பாத்திரத்துக்கு மூடி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மூடியை வச்சு கரெக்டான ஷேப்புக்கு வரைஞ்சிட்டு அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிளேட்டை வச்சு பாருங்கள், அந்த துணி உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஷேப்பில் கட் பண்ணியிருப்பீங்க. இட்லி பிளேட்டில் நீங்கள் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு 1 டைம் கிட்ட நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வச்சு பாருங்கள், பிளேட்டுடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக அப்படியே ஃபிட் ஆயிரும். இட்லி பிளேட்டுக்கு துணி கட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா நினைக்காதீங்க. நம்ம இட்லியை ஊற்றும் போது சரியாக வந்து துணி பர்ஃபெக்டாக அந்த பிளேட்டில் வந்து ஃபிட்டாக இல்லை அப்படின்னா துணியில் ஊற்றும் போது பாதி வந்து துணியிலையும் பாதி வந்து பிளேட்லேயும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இட்லியை எடுக்கும் போது நமக்கு கரெக்டாக வராது. ஸோ இட்லி வந்து பிளேட்டில் அப்படியே ஒட்டிக்கும், துணியில் பாதி பிளேட்டில் பாதி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பிளேட்டை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒரு துணியை கட் பண்ணிவிட்டு இன்னொரு பிளேட்டுக்கு அதே துணியை வச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிளேட்டோட சென்டர் போர்ஷனில் பிடி மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸ் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துணியை நாளாக மடிச்சு போட்டுட்டு கார்னரில் கட் பண்ணிங்க அப்படின்னா அழகாக கட் பண்ணிடலாம். நான் வந்து அந்த மாதிரி கட் பண்ணலை. ஏன்னா நான் புட்டெல்லாம் அவிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் கட் பண்ணால் சரியாக வராது, அதுக்காக நான் கட் பண்ணல. தேவைப்பட்டால் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்றது பார்க்கலாம். ஃபிஷ்ஷில் மசாலா தடவி நம்ம ஃப்ரீசரில் வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே எடுக்கும் போது ரொம்ப ஃப்ரீஸ் ஆகி கட்டியான மாதிரி இருக்கும். அப்படியே எடுத்து நம்மளால் ஃப்ரை பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி வெயிட் பண்ணாமல் குயிக்காக செய்யணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி பிளேட்டை பேக் சைடில் திருப்பி போட்டுட்டு ஃப்ரீசர்லேருந்து எடுத்த பாத்திரத்தை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சு நல்லா டைட்டாக மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஓப்பன் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இட்லி பாத்திரத்துக்குள்ளே கொதிச்ச தண்ணி இருக்கிறதுனால ஸ்டீம் உள்ளே நல்லா சர்க்குலேட் ஆகும். ஸோ ஃப்ரீசர்லேருந்து எடுத்த நல்லா ஐஸ் கட்டி மாதிரி இருக்கிற ஃபிஷ் கூட நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். ஸோ நமக்கு ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்காக 1 ஹவர் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 15 மினிட்ஸில் நம்முடைய வேலை ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிஞ்சிடும். ஃப்ரீசர்லேருந்து எடுத்த ஃபிஷ்ஷை நார்மல் கண்டிஷனுக்கு வரதுக்கு முன்னாடி நம்ம கை வச்சு எடுத்தோம் அப்படின்னா உடஞ்சி உடஞ்சி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த ஒரு 15 மினிட்ஸில் முடிகிற மாதிரி இருக்கிற இந்த ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலையும் ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும், ஃபிஷ்ஷும் உடையாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஃபிஷ்ஷுடைய ட்ரிக் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாங்காய் வச்சு டேஸ்டியாக செய்யக்கூடிய சீசனல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ மாங்காய் சீசனாக இருக்கிறதுனால சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. இந்த மாங்காயை நம்ம ஃபுல்லாலாம் எடுக்க தேவையில்ல, ஒரு பாதி மாங்காய் இருந்தால் போதும். கொஞ்சம் இனிப்பு கலந்த மாங்காவாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இதை செய்யறதுக்கு நான் நீட்டு மாங்காய் எடுத்துருக்கிறேன். அதாவது கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இனிப்பு கலந்த மாங்காவாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்துருக்கிறேன். இதே நீங்கள் குண்டு மாங்காயில் புளிப்பு மாங்காயில் கூட செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். மாங்காயை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு பாதி பீஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். பாதி மாங்காய், பாதி தேங்காய், ஒரு 5லேருந்து 6 போல் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காஞ்ச வத்தல், இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் இந்த ரெசிபியை நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல ஒரு அகலமான கடாயாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல கனமான கடாயை எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச வத்தல் காரத்துக்கு ஏற்றா போல் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியை நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இதை ரொம்ப போட்டு வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக வதக்கினாலே போதும். ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைனா அடிப்பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதே போல் எண்ணெயில் சேர்க்குற கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரிஞ்சு போகாமல் இருக்கணும். அதே சமயத்தில் பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து இந்த ரெசிபிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கரிஞ்சிருச்சு அப்படின்னா கசப்பு டேஸ்ட் கொடுத்துரும். ஸோ ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம். நான் எடுத்துருக்கிற இந்த பாதி மாங்காயில் இந்த பொருட்கள்லாம் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 பேர்கிட்ட தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கேற்றா போல் எல்லா பொருட்களையும் கூட்டிக்கவும் குறைச்சிக்கவும் செஞ்சுக்கோங்க.
இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அகலமான பெரிய மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த மாங்காயும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஈக்குவலான ரேஷியோவில் தேங்காயும் சேர்த்துக்கலாம். இதையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்த்து அரைச்சிக்கோங்க. இது அப்படியே வாழை இலையில் நல்லா சுட சுட சாதம் போட்டு இதை அப்படியே ஒரு 2 கரண்டி அள்ளி வச்சு கூடவே கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு குழம்பு, சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. இதை அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாதத்து கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் சீசன் அப்படின்றதுனால சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை வாங்கி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட வாய்க்கு நல்ல புளிப்பு சுவையோட நல்ல காரசாரமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இதுக்காக நான் முருங்கைக்கீரை தான் ஒரு பெரிய கட்டு எடுத்திருக்கிறேன். கீரை கிள்ற வேலைலாம் ஒரு இடத்துல உட்காந்து பொறுமையாக செய்யக்கூடிய வேலைங்க. ஆனால் அதை செய்யறதுக்கு டைம் இல்லாததுனாலேயே நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக கிள்ளி முடிச்சிடலாம். ஒரு இடத்துல உட்காந்து பொறுமையாக கீரை கிள்ளணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இதுக்காக ஒரு அரிசி பை தான் எடுத்துருக்கிறேன். நல்ல காலியான ஒரு அரிசி பையை எடுத்துக்கோங்க. அதில் முருங்கைக்கீரையை உள்ளே போட்டுடலாம். இந்த பைக்குள்ளே ஒரு பெரிய முருங்கைக்கீரை கட்டை தான் நான் போட்டிருக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் 2-3 வாங்குறீங்க அப்படின்னா சேர்த்தே கூட போட்டுக்கலாம். கீரையை பைக்குள்ளே போட்டுட்டு நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. பைக்குள்ளே கொஞ்சம் கூட கேப் இல்லாமல், அதாவது காற்று கொஞ்சம் கூட போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே நல்ல கனமான ஒரு கல்லை எடுத்து மேலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல கனமான கல் வச்சோம் அப்படின்னா நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட காற்று உள்ளே போகாத மாதிரி இருக்கும். நம்முடைய வேலையும் ரொம்ப சீக்கிரமாக முடியும். கல் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக தோசை கல் வச்சுட்டு அதுக்கு மேலே இடிகள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நல்ல கனமான பாத்திரங்கள் 2-3 கூட அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்முடைய வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த பைக்குள்ளேயே கீரையை வச்சு பொறுமையாக தட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த கீரைகள் எல்லாமே அப்படியே தன்னால் உதிர ஆரம்பிக்கும். 2 மணி நேரத்துக்கு பைக்குள்ளேயே கீரையை வச்சு கொஞ்சம் கூட காற்று போகாமல் க்ளோஸ் பண்ணி நல்லா டைட்டாக வச்சிருந்தோம் இல்லையா, மேலே வந்து நல்லா வெயிட் வச்சிருந்தோம். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா கீரைகள் எல்லாமே உதிர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கீரை கிள்ளி முடிச்சிடலாம். உள்ளேயே வச்சு நல்லா தட்டுங்க. இந்த மாதிரி தட்டும் போது ஃபஸ்ட்டு வந்து பாதி கீரைகள் அப்படியே உதிர்ந்துடும். இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை நீங்கள் வெளியில் வச்சு தட்டினீங்க அப்படின்னா கீரைகள் எல்லாமே அப்படியே சிதறி போகும். நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே பைக்குள்ளேயே வச்சு தட்டிட்டோம் அப்படின்னா கீரைகள் எல்லாமே அந்த பைக்குள்ளேயே அப்படியே ஸ்டோர் ஆகிடும். அப்படியே நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இதே பொறுமையாக ஒரு இடத்துல உட்காந்து கீரைகள் கிள்ளணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம கிள்ளி வைப்போமோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது. அந்த காம்பெல்லாம் உதிராது, வெறும் இலைகள் மட்டும்தான் நமக்கு உதிரும். மறுபடியும் அந்த பைக்குள்ளே மிச்சம் இருக்கிற அந்த கீரையை உள்ளே வச்சு மறுபடியும் தட்டினீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற எல்லா கீரைகளுமே அப்படியே நல்லா உதிர்ந்து வந்துடும். ரொம்ப போட்டு ஃபாஸ்ட்டாக தட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டி நல்லா உதிர்த்து விட்டீங்க அப்படின்னா கீரைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக உதிர்ந்து விழுந்துடும்.
இந்த கீரைக்கட்டை வெளியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் இருக்கிற இலைகள் எல்லாமே தன்னால் உதிர்ந்துருச்சு. இந்த முனையில் இருக்கிற அந்த துளிரான இந்த இலைகள் மட்டும்தான் அப்படியே இருக்குது. ஸோ இதை வந்து உருவுறதுக்கு இன்னொரு டிப் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீரைக்கட்டில் முனையில் இருக்கிற துளிரான இலைகளை தவிர மற்ற இலைகள் எல்லாத்தையுமே அழகாக உதிர்த்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட காம்புகள் இல்லாமல் இலைகள் மட்டும் நம்ம எப்படி உருவி எடுப்போமோ அதே மாதிரி அழகாக உதிர்த்து எடுத்துருக்குறோம். காலியான அரிசி பையும் கல்லும் இருந்துச்சுன்னா உட்காந்து ஒரு இடத்துல பார்க்கக்கூடிய வேலையை ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். மிச்சம் இருக்கிற துளிரான இலைகளை கையிலேயே ரொம்ப ஈஸியாக உருவி எடுத்துடலாம். ஆனால் அதுவும் உங்களால் செய்ய முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இன்னொரு டிப் ஷேர் பண்ணியிருக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கையிலேயே ரொம்ப ஈஸியாக உருவி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதில் தேவையில்லாத இலைகளை மட்டும் நம்ம தூக்கி போட்டுட்டு மிச்சத்தை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையில் எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் அதில் இருக்கிற காம்புகள்லையும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை உங்களுடைய ஹேர் கேர் ரொட்டீனில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெசிபீஸ்லாம் கூட செஞ்சு சாப்பிடலாம். ஸோ அது எல்லாமே கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். முருங்கைக்கீரையை ஈஸியாக உருவுறதுக்கு இன்னொரு டிப் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுதான் வந்து செகண்ட் டிப். முருங்கைக்கீரையில் பெரிய காம்பில் இருக்கிற இந்த சின்ன சின்ன காம்புகளை தனியாக உடச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி வச்சிட்டிங்கன்னா கீரையை உருவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சமாக நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் தேவையில்லாத காம்புகள், பழுத்த இலைகள்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுடலாம். சாதம் வடிக்கிறதுக்கும் காய்கறிகள் கழுவுறதுக்கும் இந்த மாதிரி கண்ணு வச்சு ஜல்லடைகள் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு பதிலாக தேங்காய் துருவுறது இருந்துச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜல்லடையில் இருக்கிற ஓட்டைகள் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதில் 2-3 கீரை காம்புகளை கூட உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு பேக் சைடில் அந்த காம்பை மட்டும் பிடிச்சி நம்ம இழுத்தோம் அப்படின்னா கீரைகள் தனியாக உதிர்ந்து விழுந்துரும், காம்பு தனியாக வந்துடும். இது கொஞ்சம் பொறுமையாக செய்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லை பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு இடத்துல உட்காந்து பொறுமையாக செஞ்சு தருவாங்க. ஒரே டைமில் 2-3 காம்புகள் கூட உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி இழுத்துடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீரைகளும் பார்த்தீங்கன்னா அதே பேஸ்கெட்டில் அப்படியே நம்ம கலெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். அகெயின் வந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இந்த மாதிரி ஜல்லடை இல்லாதவங்க காய் சீவல் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அதில் கீரையை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு பவுலில் வந்து மாற்றி மாற்றி ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஜல்லடை பவுல் மாதிரி இருக்கிறதுனால இதுலேயே கீரைகளை உருவிட்டு இந்த ஜல்லடையிலேயே அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். சம்டைம்ஸ் வந்து கீரைகள்லாம் வாங்குறோம் அப்படின்னா ரொம்ப துளிரான இலைகள்லாம் இருக்கும். அதை கையில் கிள்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஜல்லடையில் விட்டு உருவணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உருவி எடுத்துடலாம். மற்ற கீரைகளை கூட ரொம்ப ஈஸியாக கிள்ளி எடுத்துடலாம். ஆனால் அந்த முருங்கைக்கீரையை காம்புலேருந்து தனித்தனியாக கிள்ளி எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அந்த காம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசாக குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ இலைகளை மட்டும் தனியாக உருவி எடுக்கிறதுக்கு இந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக இரும்புச்சத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இதை கிள்றதுக்காகவே சோம்பேறித்தனப்பட்டுட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த டிப் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் அடிக்கடி வாங்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த டிப் நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஆல்ரெடி பார்க்காம மிஸ் பண்ணவங்களுக்கும் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ரிலேட்டடாக இருக்கிறதுனால இதை அகைன் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை செய்யறதுக்கு மண்சட்டி கடாய் அப்படி இல்லைன்னா இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அலுமினியமோ சில்வரோ யூஸ் பண்ணக்கூடாது. நான் மண்சட்டி கடாய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கல் உப்பு போட்டுக்கோங்க.
அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து விடுங்க. முருங்கைக்கீரையை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத கீரையாக பார்த்து இந்த உப்பில் போட்டு நல்லா வறுத்து எடுங்க. உப்புடைய கலர் நல்லா மாறி பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற கீரையும் நல்லா கிறிஸ்பி ஆகணும். இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு கீரைகளை மட்டும் தனியாக எடுத்துருங்க. ஓரளவுக்கு எடுத்தால் போதும். மிச்ச கீரைகளை அப்படியே சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எதுக்காக இப்படி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, உப்பை வாங்கிட்டு டேரெக்டாக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி சுத்தி முறை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுதான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கல் உப்பை சால்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி முருங்கைக்கீரையை போட்டு சுத்தி முறை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா ஜாடி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பிளாஸ்டிக் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸுமே நீங்கள் ரொம்ப நேரமாக செய்கிற ஒவ்வொரு வேலையும் ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் கொடுங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மோரோவர் உங்களோட ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸை மறக்காம கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் கண்டென்ட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.